ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு அன்ஹெல்தி டீயை எப்படி ஹெல்த்தியாக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஒரு செவன் ஐட்டம்ஸ் டீயில் ஆட் பண்ணால் ஹெல்த்தியாக மாறிடும். நார்மலாக ஒன் கிளாஸ் ஆஃப் டீயை மேக் பண்ண என்னென்ன பொருள் தேவை? பால், சர்க்கரை, டீ தூள். இது கூட இஞ்சி ஆட் பண்ணணும். இஞ்சி டீ நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. பாடி பெயினை குறைக்கும், பாடி ஃபேட்டையும் குறைக்கும், டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும். செகண்ட் ஐட்டம் சின்னமன், பட்டை. இது ஹை பிபிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான மெடிசன். தேர்ட் ஒன் கிராம்பு. இதுலேயும் எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்கு. இது பாடியை ஃபிளெக்சிபிளா மாற்றும். ஃபோர்த் ஒன் ஃபெனல் சீட்ஸ், சோம்பு. இதை டீல ஆட் பண்ணா acidity, burning sensation, stomach ulcer இதெல்லாமே குறைஞ்சிரும். ஸோ நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் உள்ளவங்க சோம்பு ஆட் பண்ணி டீ குடிக்கலாம். ஃபிஃப்த் ஒன் லிக்கோரைஸ். லிக்கோரைஸ்னா அதிமதுரம். டீ வந்துட்டு நேச்சராகவே ட்ரையாக இருக்கும், நம்மளை டீஹைட்ரேட் பண்ணும். ஸோ டீ போடுறப்ப அதிமதுரம் ஆட் பண்ணி குடிச்சா நம்ம இன்டர்னல் டிஷ்யூஸ் எல்லாம் மாய்ஸ்சரைஸ் பண்ணி வச்சுக்கும். சிக்ஸ்த் ஒன் கிரீன் கார்டமம், ஏலக்காய். இதுல கேன்சர் ஃபைட்டிங் காம்பனன்ட்ஸ் நிறைய இருக்கு. அதோட பிபி லோ பண்ணும், சுகரை லோ பண்ணிடும், நம்ம ஓவரால் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். எல்லாத்துக்கும் மெயினா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அலர்ஜி, ரெட்னஸ் ஆகிறது, வீக்கம், பாடி பெயின் இது எல்லாமே குறைச்சிரும். அந்த last one Arjuna bark. Arjuna பார்க்ன்றது ஒரு அர்ஜுன பட்டை. ஸோ இது வந்து ஒரு பவுடரா விற்கிது கடையில். இந்த பவுடரை ஒன் ஸ்பூன் டீல போட்டு குடிச்சா ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்லாம் வராது. கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷர் எல்லாமே கம்மியாயிடும். ஸோ டீ போடுறப்ப வெறும் நார்மல் டீயை போடாம இந்த மாதிரி மெடிசனல் திங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி போட்டா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ டீ குடிச்சா என்னென்ன மைனஸ் வரும்னு சொன்னோம். இந்த செவன் ஐட்டம்ஸ் போட்டிங்கன்னா எல்லா மைனஸும் ப்ளஸ் ஆயிடும்.